வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் உள்ள முன்னூற்று எண்பத்தெட்டு ஊராட்சி ஒன்றியங்களில் வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலகம் முன்பு பா.ம.க சார்பில் இன்று மக்கள் திரள் போராட்டம் நடைபெறுகிறது. வன்னியர்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் இருபது விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி டிசம்பர் ஒன்றாம் தேதி பா.ம.க இளைஞரணி தலைவர் Anbumani Ramadoss தலைமையில் சென்னையில் பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டு போராட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து மூன்று நாட்கள் சென்னையில் நடைபெற்ற போராட்டங்களில் ஏராளமான பாமகவினர் கலந்து கொண்டனர். இரண்டாம் கட்டமாக டிசம்பர் பதினான்காம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள பனிரெண்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்று கிராம நிர்வாக அலுவலர்கள் அலுவலகம் முன்பாக மாபெரும் மக்கள் திரள் போராட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூன்றாம் கட்டமாக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள ஐநூற்று இருபத்தெட்டு பேரூராட்சி அலுவலகங்கள் மற்றும் மாநகராட்சி மண்டல அலுவலகங்கள் முன்பாக போராட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் நான்காம் கட்டமாக இன்று காலை பதினோரு மணிக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள முன்னூற்று எண்பத்தெட்டு ஊராட்சி ஒன்றியங்களில் வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலகம் முன்பாக பா.ம.க மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் மக்கள் திரள் போராட்டம் நடைபெற இருக்கிறது. Salem த்தில் நடைபெறும் அறப்போராட்டத்தில் போராட்டக் குழு தலைவரும் பா.ம.க தலைவருமான GK Mani பங்கேற்று மனு அளிக்க உள்ளார்.